நம்ம இந்த உலகத்தை வந்து எவ்வளோ சேஸ் பண்ணாலும் ஒரு வார்த்தை இருக்கு, loss. Yes, we lost the beloved person. அது நம்ம அப்பாவை கூட இருக்கலாம், அம்மாவை கூட இருக்கலாம், தாத்தாவாக இருக்கலாம், பாட்டியாக இருக்கலாம், ஹஸ்பண்டாக இருக்கலாம், ஒய்ஃபாக இருக்கலாம், சிஸ்டர், பிரதர், ரிலேட்டிவ், ஃப்ரெண்ட்ஸாக கூட இருக்கலாம், கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லாட்டி பாய் ஃப்ரெண்ட் கூட இருக்கலாம். அவங்க இந்த உலகத்தை விட்டு போய் நம்மளோட நம்பிக்கையை வந்து சுக்குநூறாக ஆக்கிட்டாங்க. ஆனால் அவங்க மெமரி மட்டும் போகலை. அவங்களோட ஸ்மெல்லாக இருக்கலாம், அவங்க இந்த பாட்டாக இருக்கலாம், அந்த ஒரு ஃபோட்டோ, இது எல்லாம் நம்ம செல்ஃபை வந்து டெய்லி வந்து நம்மளோட ஹார்ட்டை வந்து பிளேட்டை வச்சு கத்தியில் குத்துன மாதிரி இருக்கும். போயிட்டு வரேன்னு சொன்னாங்களே, எனக்கு நீங்கள் ப்ராமிஸ் பண்ணீங்களே, ஆனால் இந்த மாதிரி எங்களை ஏமாத்திட்டீங்களே, இது ரொம்ப பெயின்ங்க. அது அடாப்ட் பண்ண முடியாது. எல்லாமே சொல்லுவாங்க the time will ஹீல்னு. ஆனால் சில பேருக்கு அந்த time just make the silence ரொம்ப லவுடாக இருக்கும். பப்ளிக்கில் நீங்கள் பார்த்தீங்களா, அவங்க வந்து சிரிப்பாங்க, ரைட் டைமில் வந்து லாஃப் பண்ணுவாங்க, சோஷியல் மீடியாவில் வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் போடுவாங்க. ஆனால் சர்டன் டைமில் வந்து அந்த மெமோரி வந்து அவங்கள க்ராஸ் பண்ணிச்சுன்னா அவங்க அப்படியே உடச்சி போயிடுவாங்க. அவங்க இப்போ கூட வந்து ஒரு ரூமில் உட்காந்துக்கிட்டு கத்தி அழுவ முடியாமல் வாயை வந்து கையில் வச்சுக்கிட்டு தேம்பி தேம்பி அழுவாங்க. யாருனாலையும் வந்து அந்த ஒரு பர்டிகுலர் ஒரு பிலவட் பர்சனை வந்து ரீப்ளேஸ் பண்ணவே முடியாது. அந்த பிலவட் பர்சனோட வாய்ஸ் இன்னும் அவங்க காதில் கேட்டுக்கிட்டு இருக்கும். அது ஒரு அம்மாவோட ஒரு ஜென்டல் டச்சாக இருக்கும், இல்லாட்டி அப்பாவோட ஒரு ப்ரௌட் ஸ்மைலாக இருக்கும், இல்லாட்டி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் பண்ண ஒரு முட்டாள்தனமாக இருக்கும், இல்லை ஒரே பார்வையில் வந்து நீ தான் என் உலகம்னு சொல்கிற ஒரு பாய் ஃப்ரெண்ட் இல்லாட்டி ஒரு கேர்ள் ஃப்ரெண்டாக இருக்கும், இல்லாட்டி பாட்டி தாத்தாவோட சமையலாக இருக்கும். அவங்க ட்ரை பண்ணுறாங்க மூவ் ஃபார்வர்ட் பண்ணுறதுக்கு, இந்த உலகத்தோட ஜாயின் பண்ணுறதுக்கு. ஆனால் முடியலையே. அவங்களோட மெமோரிஸ் இன்னும் அவங்க மண்டையிலே இருக்கு. இந்த உலகத்துக்கு வேணா அவங்க வந்து ஒரு பர்சனாக இருக்கலாம், ஆனால் அவங்களோட சோல் வந்து எப்பயோ இந்த உலகத்தை விட்டு அவங்க பிலவட் பர்சன் கூட போச்சு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இவங்கெல்லாம் வந்து ஒரு பியூட்டிஃபுல் சோல். அவங்கள தனியாக விட்டுருங்க, அவங்க வந்து அவங்களோட உலகத்தில் வாழ்வாங்க. அந்த உலகத்தில் ஒரு பெரிய பூத்தோட்டம் இருக்கும். அந்த பூத்தோட்டத்தில் வந்து அவங்களும் அவங்களோட பிலவட் பர்சன் ஒண்டி தான் இருப்பாங்க, சந்தோஷமாக வாழ்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு இன்னும் அவங்களோட பியூட்டிஃபுல் மெமோரிஸ் வந்து இன்னும் உயிர் இருக்குன்னு நம்புகிறாங்க.
அந்த பர்சன் வந்து நம்மளோட சர்க்கிளில் கூட இருக்காங்க.